ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கு ஒரு பெண் கொள்ளும் பொழுது ஆபிரகாம் எலியேசருக்கு சொல்ற வார்த்தையை நம்ம கேட்டோம். இப்போ ஈசாக்குக்கு ஈசாக்கு யாக்கோபை அழைத்து சொல்றாரு, அவன் ஆசீர்வச்சு, நீ கானானியருடைய குமாரத்திகளிலே பெண் கொள்ளாத. நம்ம தலைமுறைக்கு கூட அந்த பொல்லாத ஆவி உள்ள வரக்கூடாது. உன் வாழ்க்கையில வரக்கூடாது, உன் பிள்ளை வாழ்க்கையில வரக்கூடாது, உன் பேர வாழ்க்கையில வரக்கூடாது. சாபம் உன் வாழ்க்கையில, ரெண்டு பேர் தான் சொன்னாங்க பாத்தீங்களா? சாபம் உன் வாழ்க்கையில, சத்தமா சொல்லுங்க, சாபம் என் வாழ்க்கையில, பிள்ளை வாழ்க்கையில, பேர வாழ்க்கையில, சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். ஒருவேளை பெற்றோரா இருக்கிற உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு போராட்டம் வந்து குடும்ப வாழ்க்கை உடைஞ்சி பல சூழ்நிலைகளுக்குள்ள தாண்டி வந்தால் இப்படி ஆவியானவர் சொல்லுகிறார், என் வீட்டுக்குள் நுழைந்த அந்த பொல்லாத சாபத்தின் ஆவி, கானானிய ஆவி என் தலைமுறையை தொடக்கூடாது.